Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் இருபத்தி இரண்டு ஏக்கர் ஒரு கிணறு சர்வீஸுடன் கூடிய இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. வந்தவாசியிலிருந்து பன்னெண்டாவது கிலோமீட்டர் சார் நம்ம சைட்டு. வந்தவாசி டு ஆரணி செல்லும் சாலையிலிருந்து இரண்டாவது கிலோமீட்டர் நம்ம சைட்டுங்க. அப்படியே பாருங்கள் சார், சுற்றி விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம விற்பனையினால் விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம பண்ண அமைச்சிக்கலாம். தோட்டம், மகாகனி, தேக்கு, மா, தென்னை அது போன்ற மரங்களை வைத்துக்கொள்ளலாம். விவசாயத்துக்கு சிறந்த இடம். அப்படியே பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குது சார். சைட்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். ஒரு அழகிய பண்ணை அமைப்பதற்கு மிக சிறந்த இடம். வேர்க்கடலை, நெல் பயிர், கரும்பு, தேக்கு, சவுக்கு போன்ற மரங்களும் வைக்கலாம். இது ஒரு லேஅவுட் ப்ராப்பர்ட்டி சார். ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. குறைத்து பேசலாம். நேரடியாக விற்பனையாளர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.